ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைய பதிவு ஒரு 40 வயதுக்கு மேல் உள்ள ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் உண்டான பதிவு இது. என்னென்னா, நமக்கு வந்து மெயினாக இந்த 40 வயசுக்கு மேலே 50 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலெல்லாம் நம்மளை ரொம்ப பாதிக்கிறது முட்டி வலி, உடம்பு வலி, இது போல் விஷயங்கள் நடக்க முடியல அப்படின்ற விஷயம்லாம் நம்மளை போட்டு தாக்கும். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முட்டி வலி வந்து வாய்வு நம்ம உடம்புல எல்லா மனிதர்களுக்கும் சாப்பிடும் உணவுலேருந்து இருக்கும். இதில் வந்து நம்ம இயற்கையாக நம்ம சில வாய்வு உடம்புன்னு சில இருக்கும், உடம்புலேயும் அது உற்பத்தி ஆகும். இதெல்லாம் வாய்வு தான் வந்து மெயினே. ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு வந்து விடுறது வாய்வு தான். அதை மக்களை நீங்கள் அதை முதல்ல நல்லா மெயினாக தெரிஞ்சுக்கணும். இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு என்ன வாய்வு என்ன அப்படி என்ன பண்ணோன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு உருளைக்கிழங்கு ஒரு 40 வயசுக்கு அப்புறம் பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு நான் சாப்பிடாததை சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்றது சாப்பிடாதது உங்கள் இஷ்டம். நான் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக துவரம்பருப்பு சாப்பிட்றதில்ல, சிறுபருப்பு சாம்பார் தான். கடலைப்பருப்பு சாப்பிட மாட்டேன். அது வந்து வாய்வும் இருக்குது, அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். துவரம்பருப்பு சாப்பிட மாட்டேன், வாழைக்காய் சாப்பிட மாட்டேன், உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன், கொத்தவரங்காய் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், இது சாப்பிட மாட்டேன். முக்கியமாக முட்டையில் மஞ்சள் கரு, இது அத்தனையும் நான் நிறுத்தி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது. ஏன்னா இது அவ்வளவும் வாய்வு. அவ்வளவையும் நான் இந்த 20 வருஷமாக சாப்பிட்ருந்தேன்னா நான் சித்து 10 வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா திடீர் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கு கொண்டாந்து வைக்கிறதே அந்த வாய்வு தான். எனக்கு தெரிஞ்ச என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு மிஷின் தைக்க உட்காந்திங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சொல்கிறேன், நான் சாப்பிடாததை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஒரு மிஷின் தைக்கிறோம் உட்காந்து, இல்லைப்பா இது எதில் வேணாலும் நடக்கல, பாத்திரம் தேய்க்கிறோம் உட்காந்து, இல்லை ஒரு துணி துவைக்கிறோம், இதெல்லாம் நம்ம பெண்கள் வயசானாலும் சரி ஒன்றுமே வேணாங்க, தப்பாக நினைக்காதீங்க. டாய்லெட்டில் போய் உக்காடுறோம், முட்டி எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்ம உடம்பை மடக்கி உட்காரணும்னா அதுக்கு மூல காரணம் முட்டி தான். முட்டி, இடுப்பு, இது எல்லாமே நான் சொல்கிற இத்தனை பாகங்களையும் இதை போய் அட்டாக் பண்ணும். ஹார்ட்டு, முட்டி, நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துல ஜாயின்ங்க, இந்த கை ஜாயின் இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போய் வந்து ஒரே இடமா இருந்து ஒரு இப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டே தூங்குனீங்க நைட்டு பூரானா காலையில் ஏஞ்சது இந்த ஷோல்டர் வலிக்கும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, எந்திரிச்ச உடனே என்னை வலிக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, எல்லா நாளும் வலிக்காது, ஆனால் ஒரு சில நாட்கள் வலிக்கும். இப்போ என்ன பண்ணுவேன், இந்த ஷோல்டரை இப்படி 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 ஒரு 10 தடவை, இப்படி ஒரு 10 தடவை பண்ணோன்னா இந்த இடத்துல நின்று இருக்கிற வாயு வந்து வெளியில் வந்துடும். அப்போ அது அடுத்து என்ன ஜாயின் எங்கே இருக்குது பாருங்கள், இந்த முட்டி, இந்த ஜாயின், ஜாயினுக்கு ஜாயின் வேலை செய்யாமல் இருந்தால் அந்த இடத்துல போய் அது உட்காரும் வாயு. அதுதான். இப்போ வந்து நம்ம இடுப்பு மிஷின் தைக்கிறோம், ஒரு பாத்திரம் விளக்குறோம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் எல்லாம் போய் ஒரே இடமா ஒரு அரை மணி நேரம் நின்னீங்கன்னா அங்கே வந்து உட்காந்துரும். உங்கள் உடம்புல வாய்வு இருந்தால் டெய்லி இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் இதை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே ஐயோ இது ஹார்ட்டில் வந்து நின்றுக்கும், இது கால் அசைக்க முடியல, கை அசைக்க முடியல, நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னோடனே உடனே ஆஸ்பத்திரி தேடணும், அதில் போடுவான், இதில் போடுவான், அங்கே போடுவான், இங்கே படுக்க வைப்பான், தனியார் போனீங்கன்னா சாவடிச்சிருவான். கவர்மெண்ட்டும் அப்படி தான், நமக்கு இன்னும் அதிக அவஸ்தையாகும் கவர்மெண்ட்டு போனால், மனதளவில் உடம்பளவில் கேர் எடுக்க மாட்டானுங்க. இவ்வளோதையே நம்ம படணும், ஒன்றுமே இருக்காது. ஒன்லி அவன் கோலா ஒரே சீனை போடுவானுங்க ஆஸ்பத்திரியில். போன உடனே அந்த வாய்வு களையிறதுக்கு என்னவோ அதை போடுவானுங்க. போட்டு முதல்ல உட்கார வைப்பானுங்க, நம்மளை படுக்க வைப்பானுங்க, தூக்க மாத்திரை ஒன்று கொடுத்து தூங்க வச்சுருவானுங்க. அதுக்குள்ளே அவன் கொடுக்குற அந்த மருந்தில் இந்த வாய்வு பூரா களைஞ்சிரும். நம்ம ஏஞ்சி உட்காந்துருவோம் வலி இல்லைன்னு, நமக்கு தெரியாததுனால. அப்போ ஏதோ பண்ணிட்டேன், காசை 50,000 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் கொட்டிட்டு வருவோம். ஆனால் ஈஸியாக இந்த வாய்வு உடம்பு இருக்கிறவங்களுக்கு நான் ஈஸியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். லைட்டாக தான் எனக்கு வாய்வு இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்றவங்க நைட்டு படுக்கும்போது ஒரு கிளாஸ் வெந்நீர் கொஞ்சம் நம்ம வாயு பொறுக்காத மாதிரி கொஞ்சம் சுட சுட கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிட்டு படுங்க. அன்னன்னைக்கு சமையலில் சாப்பாடில் இருக்கிற அந்த வாய்வு போயிடும் நம்மளை. அது இல்லையா ரொம்ப வாய்வு இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அந்த ஜீரக தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜீரக தண்ணியை ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு அதில் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு நைட்டில் கண்டினியூவாக ஒரு 3 நாளைக்கு குடிங்க, வாய்வு பூரா கலைஞ்சிரும். இல்லை டைமிங் அதிகமாகுது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அடுத்த வீடியோவை பாருங்கள்.